வணக்கம். நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பேஸ் மாணவர்கள் எல்லாருமே முப்பத்தி ஒரு ஆண்டுக்கு அப்புறம் நாங்கள் சந்திருக்கிறோம் சந்திச்சிருக்கோம். ஐம்பது வயதை எல்லாருமே கடந்திருக்கிறோம். ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை இங்கே இந்த அரசு உயர்நிலைப்பள்ளி வையாபுரி அரசு உயர்நிலைப்பள்ளியில் நடத்திருக்கோம். இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னாக்கா புதிய பயணம் அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் தளத்தை நாங்கள் உருவாக்கி அதன் மூலம் எல்லா நண்பர்களும் ஒன்று கூட்டி இன்றைக்கு மிக சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான எங்கள் வாழ்நாளேயே சிறந்த ஒரு மகிழ்ச்சினா இன்னைக்கு தான் நண்பர்கள் எல்லோரும் ஒன்றா கலந்துருக்கோம். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களை நாங்கள் வந்து இங்கே அழைச்சிருக்கிறோம். மூன்று ஆசிரியர் பெருமக்கள் தான் இருக்காங்க, அவங்கள அழைச்சிருக்கிறோம். அவங்கள பார்க்கும்போது எங்களை இந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி பார்த்தோமோ அதே உணர்வோட அதே மகிழ்ச்சியோடு இந்த விழா சிறப்பாக இருந்தது. அதே மாதிரி பள்ளி அறையில் உட்காந்து அந்த பாடம் எடுப்பது போல மிக சிறப்பாக இருந்தது. நாங்கள் எல்லோரும் சந்திச்சது மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம், வாழ்த்துக்கள். இது மாதிரி ஒவ்வொரு பள்ளியிலையும் நடத்தினா அது சிறப்பாக இருக்கும். ஆனால் எங்க பள்ளியில எங்களுடைய நிறைய நடத்திருக்காங்க. ஆனா எங்க பள்ளியில முப்பது ஆண்டுக்கு அப்புறம் நடத்துறது தான் மிக சிறப்பா இருக்கு. அதுவும் ஐம்பது வயது கடந்து நடத்துறது மிக சிறப்பா இருக்கு. நிறைய நபர்களுக்கு வந்து அவங்களுடைய குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகி பேரம் பேத்தி எடுத்துட்டாங்க. அப்ப தாத்தா பாட்டியோட அங்க வந்திருக்கிறோம். அது மிக சிறப்பா ஆடல் பாடலோடு மேலதாளத்தோடு இன்று முக்கியமாக என் நண்பர் பூசாந்திரன் அவர்களுக்கு திருமண நாள். அந்த திருமண நாளை ஒரு திருமணம் போல நாங்க இங்க செய்து மிக சிறப்பாக கொண்டாடி இருக்கோம். வாழ்த்துக்கள், சிறப்பு, நன்றி.
வணக்கம். இந்த புதிய பயண இணையதளத்தின் வழியாக முன்னாள் மாணவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பேட்ச் மாணவ மாணவிகள் இன்றைக்கு ஒன்று கூடி ஒரு புதிய இணையதளத்தின் வழியாக இன்றைக்கு எல்லோரும் ஒருமித்த கருத்தோடு குழந்தைகளோடு பிள்ளைகளோடு சேர்ந்து ஒன்று சேர்ந்து ஒரு விழாவை நடத்தி சிறப்புற நடத்தி முடித்திருக்கிறோம். இந்த விழா நடத்தி முடித்ததனால் காரணமாக எங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த விழா இனிதே நிறைவுற்றிருக்கிறது. இந்த இணையதளத்தின் வழியாக ஒன்று கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் சகோதரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியர் பெருந்தர்களுடைய வாழ்த்துக்களோடு இந்த நாள் எங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத நன்னாளாக அமைந்திருக்கிறது. மிக்க மகிழ்ச்சி.
அரசு கல்லூரியில் பொருளாதார பேராசிரியராக இருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு இந்த பள்ளியில் படித்தேன். சாதாரண மாணவனாக இருந்த எனக்கு பள்ளியினுடைய கல்வியினுடைய முக்கியத்துவத்தை ஏற்படுத்தி கொடுத்தது இந்த பள்ளி. இந்த பள்ளி பேஸ் வச்சு தான் இன்னைக்கு ஒரு டாக்டர் பட்டம் வரலையும் வாங்கி இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய சிறந்த கல்வியாளர் விருது பெற்ற அதுக்கு காரணம் இந்த பள்ளி தான். என்னுடைய முன்னாள் ஆசிரியர்கள், என்னுடைய சக மாணவர்கள் எல்லாரும் இன்னைக்கு ஒன்று சேர்ந்து ஒரு குடும்ப விழாவாக அன்னைக்கு வந்து பதினேழு வயசு படிச்சாங்க, இன்னைக்கு ஐம்பத்தெட்டு வயசு ஐம்பத்து வயசுல சந்திச்சுக்கிறோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. வாழ்க்கையில என்னடா கடைசி ஆசை கேட்பாங்கல்ல, இந்த மகிழ்ச்சி தான். எல்லாம் அவங்கவுங்களே குடும்பத்தோட அப்பா அம்மா பசங்க பேரம்பேத்தியோட வந்துக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த விழாவை நண்பர்கள் எல்லாம் ஒரு ஒரு நிறைய பேர் வந்துக்கிறோம். எல்லாம் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இதோட மகிழ்ச்சி எங்களுக்கு ஒன்றும் கிடையாது சார். ரொம்ப சந்தோஷம்.
இந்த மாணவர்களின் புதிய பயணம் எங்கள் வாழ்க்கை பயணத்தில் ஒரு ரீஜுவனேட்டிங் பயணமாக இருக்கிறது. எழுபதுகளிலும் எண்பதுகளையும் நெருங்கி கொண்டிருக்கிற எங்களை மீண்டும் எங்களுடைய நாற்பதுகளுக்கும் ஐம்பதுகளுக்கும் அழைத்து சென்ற மாணவ செல்வங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்க தங்களை புதுப்பித்துக் கொண்டார்களோ இல்லையோ, நிச்சயமாக நாங்கள் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறோம். அதில் ஒரு பெரிய மகிழ்வு.
இளமுகங்களை பார்ப்பதும் அவர்களுடைய குழந்தைகளை பார்ப்பதும், என் புள்ள டாக்டர் படிக்குது, என் புள்ள இன்ஜினியர் படிக்குது, அப்படி இருக்கிறாங்க இப்படி இருக்கிறாங்கன்னு அவங்க சொல்றதை கேட்கிற போது பிறவி பயனை அடைந்தது போல நாங்கள் உணர்கிறோம். இந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த புதிய பயணம் ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி நாங்கள் ஆரம்பித்தோம். அதிலிருந்து நாங்கள் தொண்ணூற்றி நாலாவது ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு நாங்கள் படித்தோம். அந்த குரூப்பில் உள்ள அனைத்து நண்பர்களும் உண்மையான அன்பும் உண்மையான நட்பு இருந்ததுனால தான் காலம் கடந்து எங்களை இந்த பிரபஞ்ச ஆற்றல் எங்களை ஒன்றிணைத்திருக்கு. அந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நாங்கள் வணங்கி வாழ்த்துக்களை கூறுகிறோம். திரும்ப நாங்கள் வந்து இப்போ ஐம்பது வயசு எங்களுக்கு கடந்துருச்சு. இருந்தாலும் எங்களுக்கு அந்த ஆகஸ்ட் அஞ்சுலேருந்து இந்த மூணு மாத பயணத்துலேயும் எங்க நாங்கள் எல்லாருமே பதினாறு பதினேழு வயதுல தான் நாங்கள் இன்றும் நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம். அதற்கு துணையாக இருந்த எங்களது கேப்டன் ரகுபதி அவர்கள் இந்த பயணத்தை உருவாக்குனாரு. உங்களுக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்கு பாடம் நடத்திய எங்கள் ஆசிரியர் அவர் அவங்க கையால் நாங்கள் ஆசீர்வாதம் பெற்றதுக்கு ரொம்ப நன்றி. வேற என்ன பேசணும்னு தெரியல.
நீலமோகன் அவர்கள் கூப்பிடுவோம். அப்படின்னு ஆமான்னு பெருசா சொல்றாங்க பாருங்க. ஜெயலட்சுமி அவர்கள் ஐயாவுக்கு வந்து இந்த விருதை வழங்குறோம். அடுத்து என்ன ஒண்ணு இருக்குங்க? பதறுது, நடுக்குது, அழுவ வருது, எல்லாம் அழுதுங்க. அங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, அழுக வேண்டிய நிறைய இருக்கு. இப்ப வாங்க, ஓரம் அடிச்சிருங்க. கீதா அண்ணம்மா ஐயாவுக்கு மாலை கொடுமா. அடுத்து அடுத்து கொடுங்க. சிறப்பாக அவர்கள் வழங்குவார். அடுத்து வெண்ணிலா வெற்றி செல்வி சுஜா. வெண்ணிலா வெற்றி செல்வி சுஜா வாங்க. வச்சிரு வச்சிரு. இப்ப இப்ப
அவ்வளவுதான். நீங்க என்ன போற லேட்டாக போனா புரியுமா?
கேக்குதா? மாப்பிள்ளை சரவணன் அவர்கள் அவருக்கு அவருக்கு மதிவாணன்.
நன்றி நன்றி. ஆக வருஷம் வருஷம் நம்ம ஏதோ விழா பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷம் சிறப்பா பண்ணணும் அப்படிங்கிறது. நன்றி ஐயா. வாங்க.
வந்து ஒரு பிடிஏ தலைவர் வசதியானவங்க. ஜெகநாதன், டிஏ, இவங்க எல்லாமே எங்க செட். பிஜே எல்லாம் ஜெகநாதன் என்னோட கிளாஸ்மேட்டு, இங்க வந்து இருந்தாரு. எக்கனாமிக்ஸ் புஷ்பவனம் கரெக்டாக மழை வரும் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நான் அக்டோபர் எண்டில் மழை இருக்கும். நவம்பர் ரெண்டாம் தேதி ஆரம்பிக்கும். இப்போ அட்வான்ஸாக பதினெட்டாம் தேதி ஆரம்பிச்சுட்டு இந்த ஃபங்க்ஷன் மழையில மாட்ட போறோம்னு நினைச்சேன்.
இருக்கும். அலுவலக பணிகளை வேண்டாம்னு சொல்லிட்டு இங்க வந்தாச்சு. இந்த ஆண்டு நம்முடைய இலக்கு இந்த விழாவின் மூலம் ஆரம்பமாயிருக்கு. இந்த ஆண்டு நம்ம பள்ளி நூறு சதவீதம் ஒரு தேர்ச்சிக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணா அடுத்த ஆண்டு என்ன ஆகும்னா அந்த பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்க தானா சேருவாங்க. இந்த இருநூத்தி முப்பத்தோரு பிள்ளைங்கள நம்ம தான் இருக்காங்க. நீங்க படிச்சப்ப ஆயிரம் பிள்ளைங்க இருந்திருப்பாங்க, ஆயிரத்தி நானூறு பிள்ளைங்க இருந்திருப்பாங்க. அங்க இங்கேயும் சுத்தி திரிஞ்சிருப்பீங்க. இப்ப வகுப்பறைகள் தான் காலியாக இருக்கு. ஆறாவதுயா எட்டு பேரு பத்து பேர்.
பாடவா என் பாடலை, பாடவா என் பாடலை, என் வாழ்விலே ஓர் பொன் வேளை, ஓ என் வாழ்விலே ஓர் பொன் வேளை, ஓ பாடவா என் பாடலை என்று சொல்லிக்கொண்டு கிராமிய பாடலை பாட கேட்டார்கள். கிராமிய பாடல்கள் என்னுடைய பாடல். விளையாட ஆத்து மணல் வேப்ப மரத்து நிழல், விளையாட ஆத்து மணல், ஆத்து மணல் பரப்பி அரிச்சுவடி பழகு நின்றா, அரிச்சுவடி பழகு நின்றா, அறிவாளி ஆக நின்றா. புங்க மரத்து நிழல் பூ பூக்கும் நந்தவனம், புங்க மரத்து நிழல் பூ பூக்கும் நந்தவனம், நந்தவன தோட்டத்திலே நல்லதமிழி படிக்க, நந்தவன தோட்டத்திலே நல்லதமிழி படிக்க, நல்லதமிழி படிச்சு நம் மொழியை காக்க நின்றா, நல்லதமிழி படிச்சு நல்மொழியை காக்க நின்றா. வெப்ப மரத்து நிழல் விளையாட ஆத்து மணல், ஆத்து மணல் பரப்பி அரிச்சுவடி பழக நின்றா, அரிச்சுவடி பழக நின்றா, அறிவாளி ஆக நின்றா.
பேனா பிடிச்செழுதி பேதமையை போக்கணுண்டா, பேனா பிடிச்செழுதி பேதமையை போக்கணுண்டா, கவி எழுதி நீ பழகி காவியங்கள் செய்யணுண்டா, கவி எழுதி நீ பழகி நல்.
அப்புறம் பேசலாம். ஏன்னா இந்த சாப்பாட்டை கொஞ்சம் பேசலாம் தான். அடுத்த நிகழ்வு நம்மளுக்கு ஷீல்டு கொடுக்கறது இருக்கு, நம்ம ஷீல்டு கொடுக்க போறோம். ஆமா, வசந்த் கொஞ்சம் வந்துட்டு இருக்கு, வந்த வரைக்கும் கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் என்னோட மனசோட கருத்தை உங்கள்கிட்ட நான் வந்து தெரியப்படுத்திக்கிறேன். அப்ப இந்த பள்ளி வந்து ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்தேன், பார்த்தேன். பார்க்கும்போது நம்ம கீத்துக்கொட்டா இல்லை, நம்ம அலுவலகம் ஆபீஸ் அங்கே இல்லை, எதுவுமே இல்லை. பார்க்கும்போது ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. நம்ம இருக்கும்போது இருந்த பள்ளி இப்ப இல்லை அப்படின்னு. இந்த ரெண்டு மரங்கள் மட்டும் தான் இருந்துச்சு. தூக்கு மூச்சு மரம் ரெண்டு மரம் தான் இங்க இருக்கு. இந்த மரம் தான் நம்மளை அழகா வரவேற்று இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு அதுதான் சாட்சியாகவும், நம்மளை யாருமே தெரியாது உள்ளவங்களுக்கு இந்த மரத்துக்கு தான் தெரியும். இந்த மரத்துக்கு நம்ம யாரு என்ன அப்படின்னு தெரியும். அந்த மரத்துக்கு நம்ம நன்றி சொல்றோம், நீருக்கு நன்றி சொல்றோம். அடுத்த நிகழ்வு வந்து நம்ம ஷீல்டு கொடுக்குறோம். அது உணவு வந்த பிறகு நம்ம உணவு சாப்பிடுவோம். அதுக்கு முன்னாடி ஐயா ஆசிரியர்கள் வந்து யாரெல்லாம் ஆசீர்வாதம் வாங்க நினைக்கிறீங்களோ அப்படியே நம்ம வரிசை நம்ம ஆசீர்வாதம் வாங்குவோம். அந்த நிகழ்ச்சியை நம்ம நடத்துவோம். மாப்பிள்ளை ஒரு நிமிஷம் அப்படியே இதை மட்டும் தூக்கிங்க. நீங்க கொஞ்சம் அப்படியே முன்னாடி நிற்கிறீங்களா ஐயா? அப்படியே எல்லாமே அப்படியே அந்த ஆசீர்வாதம் வரிசை ஆசீர்வாதம் வாங்கிங்க. வாங்கிட்டு அடுத்த சாப்பாடு வர்ற வரையும் வேற நிகழ்வு நடத்துவோம். ரைட்டா மாப்பிள்ள? டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம்.